நம்ம நிறைய தலைவர்களை பொருளாதார தேவைக்காக அரசியலை விட்டு போயிருவாங்க அதிகாரமின்மைக்காக அரசியல் விட்டு போயிருவாங்க கொலை மிரட்டல்களுக்காக பார்த்து அரசியல் விட்டு போயிருவாங்க ஆனால் இவை அனைத்தையுமே தாண்டி நான்கு வருடம் சிறைவாசத்தையும் தாண்டி பொருளாதார இன்னல்களை தாண்டி இன்று வரை இந்த இந்துத்துவ அரசியலில் வேறு பிடித்து நின்று கொண்டிருக்கும் ஒரே தலைவன் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் மட்டும்தான் இன்று இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான இந்துத்துவ தலைப்புகள் முக்கிய முக்கியமான இந்துத்துவ விவாதங்கள் எல்லாத்துக்கும் இந்த வித யார் போட்டது திருவள்ளுவர் ஹிந்துவா சமணரா அப்படிங்கிறதுக்கு இந்த கிளப்பி விட்டது யார் பார்த்தா அது இந்து மக்கள் கட்சி முருகர் தமிழ் கடவுளா வடநாட்டு கடவுளா அப்படிங்க போது முதல் முறை வேலை எடுத்தது மக்கள் கட்சி இந்த மாதிரி நான் சொல்லிட்டே போகலாம் தமிழன் மட்டுமே இந்து என்ற வார்த்தைக்கு சொந்தக்காரர்கள் இந்து மக்கள் கட்சி இமயம் முதல் ஈழம் வரை இந்த விஷயத்துல எந்த இந்து இயக்கங்களும் ஈழத்தமிழர்களை ஒரு அரசியல் தீண்டாமையோடு சிந்துவது வெறும் இருபது கோடி தமிழர்களின் பிரச்சனை அல்ல ஈழத்தில் சிந்துவது நூத்தி முப்பது இந்துக்களின் பிரச்சனை என்று முதன் முதலாக இலங்கை தமிழர் விஷயத்திற்கு காவி நிறம் பூசி அரவணைத்து கொண்டது இந்து மக்கள் கட்சி இந்து மக்கள் கட்சியை கொஞ்சம் இந்த அரசியல் இந்த தமிழக அரசியல் வெளியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழக அரசியல் களம் ஒரு இந்துத்துவம் அல்லாத ஒரு நாத்திக எதுவுமே இன்னைக்கு பிஜேபி காரங்க பேசறதுக்கு பயப்படுறாங்க பெரியார திட்டத்துக்கு பயப்படுறாங்க இப்ப பெரியாருக்கு நிறைய எதிர்ப்பு வரலாம் மேடை மேடையா ஏறி போய் தமிழ்ங்கிற வார்த்தையில வந்து இருக்கலாம் ரெண்டாயிரத்தி ஆறுல திரு அண்ணன் சீமானவர்கள் பெரியார் டிஷர்ட் போட்டிருந்திருக்கும் போது மேடை ஏறி பெரியார் சிலை அங்க இருக்கக்கூடாது சட்டத்திற்கு புறம்பானது என்று பெரியார் சிலையை அகற்றிய கட்சி இந்து மக்கள் கட்சி அனைத்து திராவிட எதிர்ப்பு முன்னோடிகளுக்கும் வெதை யார் போட்டதுனா ஹிந்து மக்கள் கட்சி இதை சொல்லிக் கொள்வதில் மிகவும் பெருமை அடைகிறோம் இந்து மக்கள் கட்சியின் தேவை இன்றைய அரசியல் களம் மட்டுமல்ல என்றைக்குமே இந்து மக்கள் கட்சியின் தேவை இந்த தமிழக அரசியல் களத்திற்கு தேவை என்பதை ஆணித்தரமாக நாம் கூற முடியும் எதனால பாகிஸ்தானில் நம்ம முப்பது சதவீதம் இருந்தோம் பங்களாதேஷ்ல நம்ம இருபத்தி அஞ்சு சதவீதம் இருந்தோம் ஆப்கானிஸ்தான்ல பத்து சதவீதம் இருந்தோம் இப்ப எங்க இருக்குது தோண்டுனா எலும்புக்கூடு கிடைக்குது தோண்டுனா கோயில் கிடைக்குது தோண்டுனா சில கிடைக்குது கூடிய சீக்கிரம் தமிழ்நாட்டிலயும் அந்த மாதிரி ஆக போகுது ஈஜிப்த் என்ற ஒரு கலாச்சாரம் உலகத்தையே கட்டியாண்ட கலாச்சாரம் இன்னைக்கு ஈஜிப்சிய உடை எங்காச்சு இருக்குதா

படை எடுத்து போனாலும் அந்த இனத்துல இருக்கிறானோ அவனை கொண்டு போய் சிம்மாசனத்துல உட்கார வச்சு அழகு பார்த்தமே தவிர நம்ம போய் அவனுங்களோட கோயிலை இடிக்கிறதும் அவனுங்களுடைய வழிபாட்டு தலங்களை இழிக்கிறதும் கிடையாது இந்த உலக வரலாற்றிலேயே கையில் ரத்த கரை படியாத ஒரே தர்மம் இந்து தர்மம் மட்டும்தான் வேற எந்த தர்மத்துக்கும் இந்த கல இந்த வரலாறே கிடையாது கிறிஸ்தவத்துடைய வரலாறு என்ன ஜெருசலேமில் இருந்து அது கடந்து வந்த பாதைகள்ல எத்தனை கலாச்சாரம் எத்தனை வழிபாடுகள் இஸ்லாம் ஒளிஞ்சிருக்கு இந்தியா வரைக்கும் வந்த வந்த எத்தனை கலாச்சாரங்களை ஒழிச்சிருக்குதுன்னு பாருங்க எல்லாருமே மற்றவன் தலையில ஏறி உட்காரணும் தான் பார்த்தானே ஒளிய மற்றவனை வாழ வைக்கணும்னு பார்த்து இந்த ஹிந்துங்கிற ஒரு இளிச்சம் அவ்வளோ வாங்கினா ஜம்முல அவ்வளோ வாங்கினா காஷ்மீர்ல எங்களை எல்லாம் கூப்பிட்டான் வருஷா வருஷத்துக்கு நாங்களும் போய் அவன் அந்த அகதியா உட்கார்ந்துருக்கிறான் பாத்தீங்களா சொந்த நாட்டிலே அகதியா உட்கார்ந்துருக்கிற கேம்ப்ல அங்க போய் அவன் என்ன சொல்றான்னா அங்க வந்து நாங்க மதசார்பற்ற ஒரு இனம்ங்கிறத வந்து சொல்றான் இவனை விழிப்பு இல்லாமல் நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி இந்த வயநாடுல நடந்த நிலச்சரிவுக்காக நான் வந்து தீபாவளியை புறக்கணிக்கிறேன்னு ஒரு சிறுமி எங்க மதுரையில் இருக்கிற சிறுமி அத்தனை குண்டு கொண்டாங்க யாராச்சும் யாராச்சு வந்து நாங்க வந்து பக்ரீத்தை புறக்கணிக்கிறோம் புறக்கணிச்சாங்களா அவங்களுடைய வழிபாடுகளும் அவங்களுடைய விழாக்களும் எதுவுமே அவங்கள தடுக்கிறது கிடையாது அங்க செத்தது அந்த காசாவுனுடைய அளவு எவ்வளவு தெரியுங்களா வெறும் கிலோமீட்டர் ரத்தக்கரை முழுவதுமாக படிந்திருக்கின்றது பதினேழு காசா சேரணும் ஒவ்வொரு பங்களாதேஷ்க்கு நீங்க எல்லாரும் நம்ம வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளைகளை வச்சிருப்போம் அங்க இருக்கக்கூடியவன் உள்ள வந்து அவனுக்கு பிடிச்ச பொம்பளைகளோ கிழவிகளோ யார வேணாலும் தூக்கிட்டு போலாம் இதுதான் இன்னைக்கு பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய நிலைமை யோசிச்சு இந்த கூட்ட சேர்ந்த ரோஸ் மில்க் கொடுக்கிறது கோவில் திருவிழாக்கள் வந்து மோர் கொடுக்கிறது ஆம்புலன்ஸ் வந்தா வழி ஊடுறது அது என்னன்னே எனக்கு தெரியலைங்க எப்பெல்லாம் வந்து என் அருமை சகோதரர்கள் இஸ்லாமியர்கள் வந்து ஒரு கூட்டம் போடுறாங்களோ அப்பெல்லாம் ஒரு ஆம்புலன்ஸ் குலுக்க போகுது போகும் போதெல்லாம் இவனுக்கு வழி விடுறானுங்க எப்பெல்லாம் இவனுங்க வந்து ஒரு கூட்டம் போடுறானுங்களோ அப்பன்னு பார்த்து ஒரு ஐயப்ப பக்தர்கள் போறாங்க இவங்க எல்லாரும் செய்து வழி விடுறாங்க ஏய் ஞாபகம் வச்சுக்க இதெல்லாம் நாற்பது சதவீதம் இருக்கிற வரைக்கும் தான் முப்பது சதவீதம் இருபது சதவீதம் ஆயிட்டான்னு வச்சுக்க உன் கவுன்சிலரு எம்எல்ஏ எல்லாரும் சுண்ணத்து பண்ணாதான் நீ நிக்க முடியுங்கிற ஒரு கண்டிஷன் வந்துடும் இதுதான் நிலைமை பங்களாதேஷ்ல என்ன பிரச்சனை நீ என்ன அரசியல் விழிப்புணர்வு இல்லாம வாழ்ந்துட்டு போயிடலாம் நீ நினைக்கிறியா மார்க்கெட்ல பொருள் வித்துக்கலாம் ஏதோ ஒண்ணு வேலைக்கு போய் சாப்பாடு கூலோ கஞ்சியோ குடிச்சிட்டு வாழ்ந்துக்கலாம் நீ நினைச்சிட்டு இருக்கான பங்களாதேஷ்ல தொழில் பண்ண முடியல நல்லா தெரிஞ்சுக்க பட்டு நெய்யறவுக்கு தனி ஒரு ஜாதி இருக்குது பட்டு நெய்ய கூடாதுன்னு வந்து அந்த பட்டு நெய்யற அந்த மிஷினை அடிச்சு உடச்சு பத்த வச்சிருந்து பங்களாதேஷ் இருக்கிறது யாரு அயிருக்கு இருக்கிறாங்களா பட்டேல் இருக்கிறாங்களா இருக்கிறது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினர் திருமாவளவன் வாழ்ந்தாரு பங்களாதேஷ்ல நாங்க வந்து எப்பவுமே இஸ்லாமியர்களும் நாங்களும் சகோதரர்கள் சேர்ந்து பங்களாதேஷ் பார்டருக்குள்ளார ஒரே ஒரு எம்பி அவரு உள்ள கூட்டிட்டு போனார் கடைசில என்னாச்சு தெரியுங்களா அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு அந்த வரலாற்றை எடுத்து படிக்க வேண்டும் இல்லாட்டி நாங்க போஸ்டர்ல அனுப்புறோம் கடைசியில சொந்த மகளை காப்பாற்ற முடியாம வெஸ்ட் பெங்காலினுடைய அந்த அகதிகள் முகாமுக்கு வந்து ஒதுங்கினார் ஜோகீந்திரன் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம் எல்லாம் என்ன வந்து இவங்களை காப்பாத்த போறீங்களா தீண்டத்தகாதவர்களை வந்து காப்பாற்ற போறீங்களா தாழ்த்தப்பட்டவர்களை வந்து காப்பாத்த போறீங்களா ஹரிஜனங்களை வந்து காப்பாத்த போறீங்களா கிடையாது உங்களுடைய நோக்கம் அது கிடையாது குடிசைகள் எல்லாமே அகற்றிட்டு நாங்க வந்து மாடி கட்டி கொடுத்து அவனை ஒரு சுகாதாரமா வாழ வைக்கணும்னு நாங்க நினைக்கிறோம் ஆனா நீ திருப்பி அவனை சுகாதாரமே இல்லாத இடத்துல திருப்பி திருப்பி வாழ வச்சு அவனை அதே இடத்துலயே உனக்கு கேஸ் வேணுன்னாலும் அதே இடத்துல போய் அவனை புடிச்சிட்டு வந்துக்கலாம் உனக்கு பிரச்சாரத்துக்கு ஆள் வேணாலும் அதே இடத்துல போய் பிடிச்சிட்டு வந்து திமுக மீட்டிங் போட்டாலும் ஹிந்துத்துவத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் தீண்டாமை இங்கே இருக்கிறது இவர் கூட போட்டோ எடுக்கிறதுக்கு தயங்குறானுங்க எங்கயும் அவனுக்கு ஓட்டு போயிருன்னு எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க சரி வாட வைக்கிறானா ஏதோ இஸ்லாமியர்களுக்கு நான் வந்து வீடு கட்டி கொடுக்கிறேன் இஸ்லாமியர்களுக்கு நான் வந்து கல்வியில இடத்துக்கு பண்ற ஒரு நல்லது அவன் என்ன சொல்றான் கைதிகளை விடுதலை பண்றேங்க அப்ப கைதிகளை விடுதலை பண்ற பக்கம் நீ சாஞ்சீனா எதுக்காக அவனுக்கு நீ ஓட்டு போடுற எதுக்காக ஓட்டு போடுற ஒரு வாக்குச்சாவடியினுள் ஒரு இஸ்லாமியன் இஸ்லாமியனாக இருக்கிறான் ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவனாக இருக்கிறான் ஆனா இந்து மட்டுமே இழுச்சவாயனாக இருக்கிறான் என்னைக்கு ஹிந்துவிற்கு அரசியல் விழிப்புணர்வு வருகிறதோ சத்தியமா வராது ஏன் வரணும் வராது ஏன்னா உதயநிதி என்ன ரெட் வந்து படம் எடுக்கிறாரு நாங்க வளர்த்துற கோபாலபுரத்துல சாப்பாடு போட்டு வளர்த்துறவங்க நெறியாளர்னு கோட்டை போட்டு எட்டு மணிக்கு உட்கார்ந்து பேச வைக்கிறோம் யூடியூபர்னா சாதாரண யூடியூபர் இல்லைங்க இப்போ நீங்க யூடியூப் சேனல் நடத்தணும்னு வச்சுக்கோங்க புரட்சியா பேசிடக்கூடாது அதெல்லாம் நீ என்னமோ பண்ணிக்க ஆனா கனிமொழி அக்காவை கூப்பிட்டு மேடம் உங்களுக்கு பாயாசம் பிடிக்குமா இல்ல கேரட் கீர் பிடிக்குமா உதயநிதி அண்ணாக்கு அம்மாவோட சமையல் பிடிக்குமா இல்ல மனைவியோட சமையல் பிடிக்குமா இப்படி கேட்கிறவன் தான் யூடியூபர் நீ தான் இருக்கணும் அது நீ எவ்வளவு கெட்ட வார்த்தை பிலிப் பிலிப்னு ஒரு சேனலுங்க காது கொடுத்து கேட்க முடியாது எல்லாமே பெண்கள் பத்தின கெட்ட வார்த்தை ஒரு பாட்காஸ்ட்ல கேஸ்ல போய் எங்க எங்க அக்கா வந்து கனிமொழி போய் உட்கார்ந்துட்டு வந்துட்டாங்க அவன் மேல கேஸ் இல்லை ஆனா எவெல்லாம் வந்து திமுக எதிராக வந்தப்ப வீடியோ போட்டானோ அவனை எல்லாம் தூக்கிட்டு போய் உள்ள போடு என்ன கோபாலபுரத்துல ஏதாவது ஒரு அடப்பு இருந்து எடுத்துட்டீங்கன்னா நீ யூடியூபர் நீ நெறியாளர் நீ வந்து பத்திரிகையாளர் நீ போராளி நீ வந்து மக்கள் போராளி நீ எழுத்தாள நீ புத்தகம் எழுதுறவன் இங்க பாரு இந்த படம் எடுக்கிறவன் நான் கேட்கிறேன் இந்த பாரஞ்சி தன்னை அவர் வந்து என்ன சொல்றாருனா இந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து கொலை வழக்கில் திமுக அரசை கண்டிக்கிறேன்னு சார்பேட்டா பரம்பரைன்னு ஒரு படம் எடுத்தாருங்க இந்த சார்பேட்டா பரம்பரை வந்து ஒரு புனைக்கதை இந்த சார்பேட்டா பரம்பரையில் இருக்கிற புனை அந்த அந்த புனைக்கதையில திமுகங்கிற சப்ஜெக்ட்டை எடுத்துட்டு வர தேவையே இல்லை வடிஞ்சு எடுத்து அங்க வந்து இந்த பொடாலைய அது பேர் என்ன கைது பண்ணி மிசா கசமுசா இந்த மிசால வந்து திமுக ஒருத்த ஒருத்தர் உள்ள போற மாதிரி கேஸ் எழுதுறான் அப்ப நீ வந்து எந்த ரகத்துல நீ வந்து நீ திமுக எதிர்ப்பாளர் நான் கேக்குறது இந்த படம் எடுக்கிறவன் இந்த கவிதை எழுதுறவ இந்த புத்தகம் எழுதுறவ இவங்களை எல்லாத்துக்கிட்டு இருந்து தமிழகத்தை காப்பாற்றணும் அவங்க குடும்பத்துக்கிட்ட இருந்தே அவனுங்களை காப்பாற்றணும் ஏன் தெரியுங்களா எப்படிதான் இவனுக்கு பக்கத்துல படுக்கிறானுங்கன்னு தெரியல பயமா இருக்குது எனக்கு அவனுங்களை பார்த்தா ஒரு புள்ள வந்து சொல்லுதுங்க இந்த வானவில் பேரணியில இந்த இது ரேஸ் என்ன சொல்லுதுன்னா நான் இத்தனை நாளா வந்து நான் வந்து பெண் எனக்கு ஈர்ப்பு இருந்துச்சு எனக்கு வந்து வேற மாதிரி எனக்கு ஈர்ப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுது இதை துவக்கி வைக்கிறது யாரு தெரியுங்களா திமுக குடும்பத்தினுடைய குல குத்து விளக்கு நம்ம கிருத்திகா உதவி இதுவாடா வேலை எல்லா அரசு பள்ளிகள்லயும் எல்ஜிபிடிக்கு பத்தின ஒரு விழிப்புணர்வு இதுவா ஒரு தமிழக அரசனுடைய வேலை இவனுங்களுக்கு அஞ்சு சதவீத உள் உள் இடஒதுக்கீடு தெரியுமா உங்களுக்கு யாருக்கு ஒரு இடஒதுக்கீடு தெரியுங்களா தாழ்த்தப்பட்ட கிடையாது கார்பரேட் நிறுவனங்கள்ல யாருக்கு இடஒதுக்கீடுனா ஆம்பளை ஆம்பளை காதலிக்கிறான்ல அவனுக்கும் பொம்பளை பொம்பளை காதலிக்கிறாங்கள அவங்களுக்கும் இடஒதுக்கீடு இது உண்மைங்க முதலீட்டாளர் மாநாட்டில என்ன சொல்றானுங்க வானவில்ல இருக்கிறவங்களுக்கு அஞ்சு சதவீதம் இது உள் ஒதுக்கீடு எங்க போகுது நாடுன்னு தெரியல இவெல்லாம் வந்து தமிழர்னுடைய இனம் எப்படி தெரியுங்களா கடல் கடந்து கோயில் கட்டினான் இங்கேயும் கோயில் கட்டினான் எவனுக்கோ போய் மருத்துவம் பார்த்துட்டு வந்திருக்கிறான் இங்கிருந்து ஈஜிப்துல போய் இங்கிருந்து கிரீஸ்ல போய் எல்லாத்துக்கும் போய் மருத்துவம் பார்த்துட்டு வந்திருக்கிறான் ஒரு ஒரு முப்பது தலைமுறை தாண்டுச்சுன்னு வச்சுக்கோங்க நம்மளை பார்த்து இந்த சமூகம் சிரிக்காது இந்த மாதிரி கோமாளித்தனமெல்லாம் பண்ணிட்டு கிடந்தா நாங்க பேசக்கூடாதுங்கிறது அவங்களுடைய நோக்கம் இல்லை நாங்க ஒரு கூட்டம் போட்டோம்னா கான்ட்ரவர்சியா பேசிடாதீங்க திமுக பத்தி பேசிடாதீங்க மதத்தை பத்தி பேசிடாதீங்க நாங்க பேசக்கூடாதுங்கிறது அவனுடைய நோக்கம் கிடையாது நீ கேட்டக்கூடாதுங்கிறது தான் அவனுடைய நோக்கமே நீ எங்காச்சும் கேட்டு தப்பி திப்பி அவன் சொல்றதுதான் செய்தி உனக்கு அவன் காமிக்கிறவன் தான் அவன் எடுக்கிறது தான் படம் ஏதாவது ஒரு தரமான படம் வந்துச்சா தமிழ் படத்துல நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மக்களே ஒரு படம் மொத்த டைரக்டரையும் காசு கொடுத்து வச்சிருக்கிறான் கழகத்துக்காக நீ படம் எடுத்தீங்கன்னா ஓகே ஏதோ ஒண்ணு ஆனால் ரொம்ப நாள் இவன் இப்படி இருக்க போறது கிடையாது உள்ள தண்ணி வந்துச்சுங்க வீட்டுக்குள்ளார தண்ணி வந்துச்சு இந்த திருந்தாத நான் பன்னெண்டு மணிக்கு கரண்ட் போனாலும் கொசு அடிச்சுட்டே போய் உதயசூரியனுக்கு குத்திட்டு வந்திருக்கிறான் பாருங்க இவனை எல்லாம் வரலாறு மணிக்குமா நான் கேக்குறேன் ஏய் இவன் வந்து உன்னை த வந்து தனி நாடா வாங்கி கொடுக்குறேன்னு நிறைய பேர் சொல்லிட்டு கிடக்குறானுங்க திமுக அப்படி நீ ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோ நாங்க பிரிஞ்சு அந்த சைடு ஓடிடுவோம் கர்நாடகாவோ கேரளாவோ நாங்க போய் பொழைச்சுக்குவோம் நீ அகதியா வந்து இந்தியா பண்ணாட்டா நிக்கணும் தமிழ்நாட்டுல ஒன்னு வாழை வச்சுட்டு இருப்பான்னு நினைக்கிறியா மண்ணை தோண்டி தின்னு போடுறான் நல்லா தெரிஞ்சிக்க எல்லாமே மலைய நோண்டி மண்ணை நோண்டி தண்ணிய திருடி எல்லாமே தின்னு போடுறான் அடுத்து எங்க தெரியுமா கை வைப்பான் உன் கிட்னியில தான் கை வைப்பான் திருடுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு வச்சுக்க அடுத்த எய்ம் உன் கிட்னி குடலு எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டு போய் வித்து காசாக்கி இந்தியாட்டிருந்து மறுபடியும் கருணைக்காக பணம் எதுக்குடா நாட்டை பிரிச்சு எடுத்துட்டு போனீங்க இத்தனை நாடு பிரிச்சு எடுத்துட்டு போனீங்களே பாகிஸ்தான் தனியா எடுத்துட்டு போனீங்க ஆப்கானிஸ்தான் தனியா எடுத்துட்டு போனீங்க பங்களாதேஷ் தனியா எடுத்துட்டு போனீங்க எடுத்து போய் என்ன சாதிச்சீங்க ஒவ்வொரு பார்டர்லயும் எங்க நாட்டுக்கு வர்றதுக்கு தான்டா மறுபடியும் துடிக்கிறீங்க என்ன தண்ணி கிழிச்ச பங்களாதேஷ்ல ரொம்ப நகை நகைப்புக்குரிய செய்தி என்ன தெரியுங்களா மகிழ்ச்சி பட்டியல் ஒண்ணு வெளியிடுறானுங்க மகிழ்ச்சி பட்டியல்ல மக்கள்லாம் வந்து எந்த நாட்டுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க அப்படிங்கறத வந்து அவன் கணக்கு எடுக்கிறான் அந்த மகிழ்ச்சி பட்டியல்ல இந்தியாக்கு என்ன இடம்னு பாத்தீங்கன்னா நாப்பத்தி அஞ்சாவது இடமோ நாப்பத்தி ரெண்டாவது இடமோ கொடுத்தான் பாகிஸ்தான் எத்தனாவது இடத்துல இருந்துச்சு தெரியுங்களா பாகிஸ்தான் இருந்தது வந்து ஏழாவது இடத்துலயும் எட்டாவது இடத்துலயும் இருந்துச்சு பங்களாதேஷ் இப்ப இருக்கிற பங்களாதேஷ் அது எத்தனாவது இடத்துல இருந்துச்சு தெரியுங்களா பன்னெண்டாவது இடத்துல இருந்துச்சு அவன் சொல்லி வாயை மூடலைங்க அடுத்த நிமிஷமே பாகிஸ்தான் பஞ்சம் வந்து சப்பாத்திக்காக கியூல நின்னா பாருங்க சொல்லி மூணு மாசம் ஆகல அந்த பட்டியல் வெளியிட்டு உடனே பங்களாதேஷ்ல உள்ள பூந்து என்றே அந்த அம்மாக்கு என்ன வயசு நான் கேட்கிறேன் ஷேக் ஹசீனாக்கு ஒரு பெண் பிரதமராக இருப்பது உனக்கு வந்து கண்ணு உறுத்துது இன்னைக்கு என்னங்க சண்டை பார்லிமெண்ட்ல இன்னைக்கு என்ன சண்டை வக்பு அந்த அந்த வக்பு வாரியத்துக்கு உண்டான திருத்த மசோதா இருக்கு இல்லைங்களா அதுல என்ன சொல்றாங்க மாற்று மதத்தினரும் உள்ள வந்துக்கலாம் பெண்களையும் அதுல முக்கியமான பதவிகள்ல உட்காரவையென்னு சொல்றாங்க நீ வந்து ஏன்டா டேய் எங்க கோயில்ல வந்து பெண்கள் பூசாரி ஆகலாங்கிற அப்ப வக்பு வாரியத்துல வந்து பெண்கள் வந்து முக்கியமான இடத்துல உட்கார கூடாதா அதுக்கு எங்க கனிமொழி அக்கா எந்திருச்சு இது வந்து இஸ்லாமியர்களை நசுக்குவது பிற மத விஷயங்கள்ல நம்ம தலையிடக் கூடாது அப்போ இத்தனை நாளாக கோர்ட் சொல்லி நீ வந்து வெளியேற மாட்டேங்கிற எங்க கோயில் இருந்து எதேதோ சொல்லி வெளியேற மாட்டேங்கிற அப்போ எங்களுடைய எங்களுடைய கோவிலினுடைய சொத்துக்கள் அதுல அரசு தலையிடலாம் ஆனா வக்பு வாரியத்தினுடைய சொத்துக்கள்ல அரசு ஏன்டா தலையிடக்கூடாது ஏன் கணக்கு கூடாது இங்கிருந்து போய் என் உங்களுடைய நிலத்தை வைக்கணும்னா இந்த நாடே ஒரு என்ஓசி நாடாயிருச்சு தேர் ஓட்டணும்னா போய் என்ஓசி வாங்கிட்டு வா விநாயக சதுர்த்தி ஊர்வலம் நடத்தணுமா போய் என்ஓசி வாங்கிட்டு வா இல்ல திருவிழால வந்து ஸ்பீக்கர் கட்டணுமா என்ஓசி வாங்கிட்டு வா வேற எதுக்குதான்டா என்ஓசி வாங்கணும் நாங்க நீங்க சொல்லு வாழ்றதுக்கு என்ஓசி வாங்கணுமா புள்ள பேக்கிறதுக்கு நாங்க என்ஓசி வாங்கணுமா எதுக்காக நாங்க என்ஓசி வாங்கணும்